உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு Raghu kethu peyarchi பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது? நீண்ட காலத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் ஒரு இனிமையான காலம் அப்படின்னா இது கன்னி ராசி அன்பர்களுக்கு பொருந்தும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேதுவும் 6ஆம் இடத்தில் ராகுவும் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆறாங்க. ரொம்ப விசேஷமான பெயர்ச்சி Raghu kethu peyarchi இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உபஜயஸ்தானத்தில் ராகு கேதுக்கள் இருப்பது சிறப்பு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் ராகு. நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ராசிக்கோ லக்னத்துக்கோ 6ஆம் இடத்துல ராகு இருக்கவங்களாம் ஜெயிக்கவே முடியாது. வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி சமாளித்து அப்படியே ஈஸியாக கொண்டு போயிடுவாங்க. அவங்கள நீங்கள் அடிக்கவே போனீங்க, சண்டை போடவே போனீங்கன்னா அப்படியே அசால்ட்டாக தனியாளாக அவங்க சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் அந்த 6ஆம் இடத்துல ராகு வரும்போது எப்பவுமே இருக்கும். அது கோச்சாரத்துல ராசிக்கு 6ஆம் இடத்துல வரும்போது மிகப்பெரிய ஒரு பலசாலியாக, எல்லாத்தையும் தாங்கக்கூடிய திறன் கொண்டவராக, எதையும் சமாளிக்கக்கூடிய திறன் கொண்டவர்களாக, எதையும் ஜெயிக்கக்கூடிய திறன், அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாருமே சமாளிச்சுட்டு தான் இருக்காங்க, எல்லாரையும் ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதை ஜெயிக்கிறோமா, கடைசியில் நான் வின்னிங் பொசிஷனில் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நிறைய வெற்றி வாய்ப்புகளை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த Raghu kethu peyarchi இருக்குது. வேலையா, வேலை உடனே கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக நடந்துடும். நீங்கள் வேறு சார், நானே ரொம்ப நாளாக வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணி கடைசியில் ஒன்றும் கிடைக்கல, எங்கே போனாலும் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. வேலை இல்லைன்னு சொன்னால் கூட பரவாயில்ல சார், அதை கூட சொல்ல மாட்றாங்க. இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா எந்த ரிசல்ட்டுமே வர மாட்டேங்குது. அந்த நிலையெல்லாம் மாறிடுச்சு, கவலையப்படாதீங்க. அதே போல் வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது, கவலையப்படாதீங்க. நீங்கள் அது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி ஈஸியாக கிடைச்சிரும். அதே போல் வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்பு நிறைய கன்னிராசி ஏங்கிட்டு இருக்கீங்க, எப்படியா வெளிநாடு போயிடணும், அவ்வளோ கடன் வந்துருச்சு, நான் ஒரு வீட்டு லோன் வாங்கிட்டேன், அதை அடைச்சே ஆகணும், அடுத்த 5 வருஷத்தில் முடிச்சே ஆகணும், நடுவில் வேலை போனதுனால ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதனால் இந்த வீட்டு லோனை எப்படியா முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் சம்பாதிச்சு நம்மளுடைய கூட பிறந்தவங்க எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். அதே போல் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கவங்க நிறைய பாதிக்கப்பட்டாங்க, கொஞ்சம் நெஞ்ச பாதிப்பு இல்லை. ஐயோ சொன்னோம்னா அப்படியே ரத்த கண்ணீர் வரும். என்னென்னா வெளில சொல்லாமல் இருக்கீங்க. நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி தான் அதை சமாளிச்சிட்டு இருக்கேன் சார், அப்படியே என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன், அப்படியே மண்டை காஞ்சி போய் உட்காந்துருக்கேன், அவ்வளோ ஒரு மென்டல் ப்ரெஷர், அப்படியே டிப்ரெஷனில் இருக்கேன். சில பேர் பார்த்தீங்கன்னா மாத்திரை சாப்பிட்டா தான் தூங்குற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில். அவ்வளவு பிரச்சனை, கொஞ்சம் நெஞ்ச பிரச்சனை இல்லை, அவ்வளவு பிரச்சனையும் தாண்டி வந்துட்டீங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க, நல்லாவே இருப்பீங்க. வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல உயர் பதவி கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். அந்த ப்ரெஷர் இருக்காது முதல்ல. ஏன்னா எல்லாருமே வேலை பார்க்குறாங்க, எல்லாருமே வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைப்பாங்க, அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு போகணும், எல்லா மனிதர்களுக்கும் இயற்கை அது. ஆனால் அந்த டிப்ரெஷனில் ஒரு விஷயம் செய்யும்போது என்ன ஆகும்னா, ஒரு நெருக்கடியை செய்யும்போது என்ன ஆகும், ஒரு மாதிரி வாழ்க்கையே என்னடா இது, இவ்வளோ பிரச்சனை தேவையில்லாமல் எடுத்து வச்சுக்கணுமா, இவ்வளோ பிரச்சனை நம்மளுக்கு மட்டும் நடக்குதா, கணவன் மனைவியை பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் இந்த நிலைமை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரே வீட்டில் ரெண்டு பேரும் வேறு வேறு ரூமில் பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். குழந்தைங்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். குழந்தைகளால் அங்கே உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கும், பிரச்சனைகள் வந்திருக்கும். அது இந்தியாவிலையும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை கருத்து வேறுபாடு, பிரச்சனை, ஏதாவது ஒரு வார்த்தை வந்ததுனால பார்த்தீங்கன்னா அப்படியே பெருசாக அந்த அந்த பிரிவினை அப்படியே பெருசாக இருக்கும். சில பேருக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்களால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிரிவினை, உங்களை மனைவி நம்பாமல் கணவர் நம்பாமல் இந்த மாதிரிலாம் சில பேருக்கு நடந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுமையாக இருக்கும் வாழ்க்கையில். என்னடா இது, 10 வருஷம் வாழ்ந்துட்டோம் சார், 20 வருஷம் வாழ்ந்துட்டோம், இப்போ இந்த பிரச்சனையை சந்திக்கிறோம் சார், என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன் நான், ஊர் உலகத்துக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்ற மாதிரிலாம் சில பேருக்குலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு. அதே மாதிரி டைவர்ஸ் தான் போயிட்டுருக்கு, வேறு வழியே கிடையாது எனக்கு, நான் வந்து டைவர்ஸ் தான் போக போகிறேன், டைவர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அந்த டைவர்ஸ்லாம் கிடைக்கும். ஏன்னா வெற்றி பெற போகிறீங்க எதுலையாவது ஒரு வகையில். சரிங்க, பிடிக்காத அப்படின்னும் போது நீங்கள் டைவர்ஸ் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது சில நேரங்களில். அவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்பு, இரண்டாம் திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு, காதலில் வெற்றி. காதலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரேக்கப் ஆனவர்கள் கன்னிராசி என்பவர்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, சார் மாதிரி வந்து லவ் பண்ணுறேன், கடைசியில் இந்த மாதிரி பிரேக்கப் ஆகிடுச்சு, எனக்கும் அந்த பையனுக்கும் செட் ஆகுமா, எனக்கும் இந்த பொண்ணுக்கு செட் ஆகுமான்னு பார்த்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவர்களுக்கெல்லாம் அந்த காதல் திருப்பி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏதோ ஒரு தவறு, ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் கேப், ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை வந்து பிரித்து வச்சுருக்கோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு. முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்யறவர்களுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1.5 இயரில் தொழிலே இல்லை, வேலையே இல்லை, பிஸ்னஸே இல்லை சார், சும்மா பேருக்கு போயிட்டு வரேன், கடனை கட்டிக்கிட்டே இருக்கேன், கடன் வாங்கி கடன் வாங்கி பேங்க்கில் ஓடி வாங்கி டாக்குமெண்ட் வச்சு வாங்கி சம்பளம் கொடுத்துட்ருக்கேன், வாடகை கொடுத்துட்ருக்கேன், வர வேண்டிய பணம் லட்சக்கணக்கில் எதுக்கு வரமாட்டேங்குது.
நான் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதில் 2-3 பேர் தப்பி போய் அவன் பேசின பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ நான்லாம் ஒரு நாள் கூட அது மாதிரி இருந்ததில்லை, எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணுவேன், இதுக்கப்புறம் இதை செய்யணும், இதுக்கப்புறம் இதை செய்யணும், எல்லாம் பிளான் பண்ணேன், எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடுச்சு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய யோசிச்சு வச்சுருந்துருப்பீங்க, அதுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அங்கங்கே பண்ணி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் அப்படியே பிளாக்காக எப்படி நிற்கும். அந்த மாதிரி ஒரு தொழிலில் நெருக்கடியை வாழ்க்கையில் கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக சந்திக்காதவர்கள் இந்த கன்னிராசி என்பது. 15 வருஷத்துக்கு ஆரம்பிக்கும்போது அப்படி இருந்தது சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயோ பெரிய நெருக்கடி, இந்த kethu இவ்வளோ பண்ணுமா சார் அப்படின்னு கேட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இருக்கிறதுலே ஃபஸ்ட்டான கிரகம் kethu தான் சார் அப்படின்னு சொன்னவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த ராகு கேதுக்களுக்கு கொடுத்துருக்கோம் கடந்த காலகட்டத்தில். அதெல்லாம் அப்படியே அப்படியே ரிலீஸ் ஆயிரும், அப்படியே டோட்டலாக அப்படியே ஃப்ரீ ஆயிடுவீங்க. அப்படியே டக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும், கட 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 கடன்னு நிறைய சேஞ்சஸ் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய தெரிய போகுது. நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், பண வரவுகள் வரும், அந்த தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடி குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்குலாம் ஒரு பிளான் பண்ணுவீங்க. அந்த ஒரு வீடு கட்டாமல் நின்று போயிருக்கும், அதெல்லாம் கட்டி முடிச்சிருவீங்க. இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல வீடு வாங்குறதுக்கு காசு கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் அப்படியே நின்று போயிருக்கும், அதெல்லாம் காசு கொடுத்து வாங்கிடுவீங்க. அதே மாதிரி இடம் விற்காமல் உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும், அந்த இடம் விற்றுரும், வீடு விற்றுரும். இது மாதிரி பலவிதமான மாற்றங்களை இந்த ராகு கேதுக்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகுது. அதான் சொன்னேன், முதல்ல சொன்ன மாதிரி தான், நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்னா அது கன்னிராசி என்பவர்களுக்கு தான் போகும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துல எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ அடிதடி. எங்கள் அக்கா அப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல சார், என் தம்பி அப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல சார், எங்கள் அப்பா அம்மா அவ்வளோ எனக்கு அவ்வளோ நெருக்கடி கொடுத்தாங்க, என் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். ஏன்னா நேரம் சரியில்லாத போது யாராவது ஒருத்தர் உங்களை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு. ஒரு மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் கன்னிராசி என்பவர்கள். அது என்ன காரணம் வேணா இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அம்மா அப்பா கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லை வேற பக்கத்து வீட்டில் கூட சண்டை போட வேண்டிய சூழ்நிலாம் வந்திருக்கும். சில பேர் நல்லா இருந்தோம் சார், நல்ல ரிலேஷன்ஷிப்ல, திடீர்னு பக்கத்து வீட்டுக்காரருக்கும் எனக்கும் சண்டை, இந்த மாதிரி ஒரு அவங்கள பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு வெறுப்பு வரும், இந்த வீட்டில் ஏண்டா இருக்குன்ற மாதிரி இருக்கும், சொந்த வீடாக போயிடுச்சு, வேறு வழி இல்லை, வாடகை வேணா நான் மாற்றிட்டு போயிருப்பேன் சார், அந்த மாதிரிலாம் நினைக்க வேண்டிய சூழ்நிலாம் வந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் எல்லாமே தவிடுபொடியாகி வாழ்க்கையில் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த ராகு kethu peyarchi பலன்கள் இருக்க போது. முக்கியமாக வந்து நீங்கள் என்னென்னா உங்களுக்கு ஏதாவது தசாபுத்தியில் பிரச்சனைகள் இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. ஏன்னா நிறைய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த ராகு திசையிலையும் குரு திசையிலையும் மாற்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை நிறைய வந்துருக்கும். அவங்களாம் கொஞ்சம் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு பார்ப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு kethu நல்ல இடத்துல இருக்கும்போது நம்ம சொன்ன தீய பலன்கள் நல்ல பலன்களாக மாறலாம். அதே போல் இந்த ராகு kethu தசை, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ராகு kethu தசை அது மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு.
ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, தசாபுத்தி பலன்கள் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.